திருமணம் முடிப்பது இயலாத ஒன்றாக மாறிவிட்டது பெண்கள் ஆண்களை நிர்வகிப்பவர்களாக மாறிவிட்டார்கள் முஸ்லிம்களுடைய பூமிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுவிட்டன ஏழைகள் குடையின்றி மழையில் தவிக்கின்றன இறுதி நாளின் பெரிய அடையாளங்களில் இன்னும் கொஞ்சம்தான் எஞ்சியுள்ளது எனவே துரிதமாக தௌபா செய்து கொள்ளுங்கள் ஓட்டை பைகளில் நன்மைகளை நிரப்புவதை தவிர்த்து கொள்ளுங்கள் ஓட்டை பைகளில் நன்மை நிரப்புவது என்றால் என்ன அழகாக உழு செய்கிறீர்கள் ஆனால் தண்ணீரை வீண்வரிகம் செய்கிறீர்கள் இது ஓட்டை பை ஏழைகளுக்கு உதவி செய்கிறீர்கள் ஆனால் அவர்களை இழிவுபடுத்தி சிறுமைப்படுத்துகிறீர்கள் இது ஓட்டைப்பை இரவில் நின்று வணங்கி பகலில் நோன்பு நோற்று ரப்பை வழிபடுகிறீர்கள் ஆனால் குடும்ப உறவை துண்டித்து வாழ்கிறீர்கள் இது ஓட்டைப்பை நோன்பு நோற்று பொறுமையோடு இருக்கிறீர்கள் ஆனால் பிறரை ஏசி திட்டி சபிக்கிறீர்கள் இது ஓட்டைப்பை ஆடையை மறைத்து அபாயாக்களால் போர்த்துகிறீர்கள் ஆனால் அதையும் தாண்டி நறுமணம் கவல்கிறது இது ஓட்டைப்பை விருந்தினரை கண்ணிக்கப்படுத்தி உபசரிக்கிறீர்கள் ஆனால் அவர்கள் சென்றபின் அவர்களைப் பற்றி குறை கூறி புறம் பேசுகிறீர்கள் இது ஓட்டைப்பை இறுதியாக சொல்கிறேன் ஓட்டை பைகளில் உங்கள் நன்மைகளின் நிரப்ப வேண்டாம் ஏனெனில் சிரமப்பட்டு அவைகளை சேகரிக்க மறுபுறத்தால் விழுந்து விடுகிறது ஆச்சரியமான சில உண்மை என்னவென்றால் ஹஜ் உம்ரா செய்ய முடியாது காரணம் அதன் செலவுகள் அதிகம் ஆனால் நல்ல காலநிலைகள் வந்தால் மட்டும் நாட்டுக்குள்ளும் வெளிநாடுகளுக்குள்ளும் சுற்றுலா செல்ல முடிகிறது உழுகையா கொடுக்க முடியாது காரணம் விலை அதிகம் ஆனால் அதிக ஐபோன் ஆடம்பர பொருட்களை வாங்க முடிகிறது நாளாந்தம் சமூக வலைதளங்களில் நூறு செய்திகளை வாசிக்க முடியும் ஆனால் குரானின் பத்து ஆயத்துக்களை ஓதும் நேரம் இல்லை அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர யாரப்பே எனக்கும் நம் சமுதாயத்துக்கும் மன்னிப்பையும் நேர்வழியையும் தந்தருள்வாயாக